யோ
என்னையா?
என்ன பண்ற?
எங்க குருஜி விமான நிலையத்துல இறங்கி வந்தாரு.
ஆ
இறங்கி ஒண்ணு பத்துக்கு வந்தாரு, உடனே தூக்கிட்டு ஓடுறாங்க. இதெல்லாம் மோசமான இது இல்லையா?
எல்லாம் பூர்வ ஜென்மத்து பகையா, பூர்வ ஜென்மத்துல செஞ்ச வினை
ஆஹா, இவன் அவன்ல.
அப்படின்னு நீ சொல்லுவ.
ஆம்.
பூர்வ ஜென்மத்து வினையெல்லாம் இல்லை. அசோக் நகர்ல உங்க தலைவர் பேசினார்ல பேச்சு, அந்த பேச்சுக்கான வினை.
என்ன அப்படி என்ன தப்பா பேசுறாரு எங்க ஆளு?
என்ன சரியா பேசினாருன்னு சொல்லு.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு சொல்றா.
ஐயோ, மாணவர்கள்ட்ட ஆன்மீகம் பேசியிருக்காரு, அறநெறிகளை பேசியிருக்கிறாரு.
வைகுண்டர் பேசுனது ஆன்மீகம் தான், வள்ளலார் பேசுனது ஆன்மீகம் தான். அதை எல்லாமா இந்த மண் எதிர்த்துச்சு? இவன் பேசுனது ஆன்மீகம்னு நீ இன்னும் நம்பிட்டு இருக்க.
ஆமா, அறநெறிகள் ஆன்மீகம் வேற, அறம் வேற தானே.
என்ன தலைவரே, மிஸ்கால் மூலியமா பிஜேபியில் மெம்பர் ஆயிட்டியா என்ன?
இதுக்கு பிஜேபி எங்கெங்க வருது? அவர் பேசின ஏதாவது கடவுளை உயர்த்தி பேசினாரா?
ம் ம்
இந்து மதம்னு ஏதாவது இழுத்து பேசினாரா? அவர் வந்து பொதுவா எல்லா மதங்களையும் சேர்த்து தானே பேசிட்டு, இதுல எங்கேருந்து பிஜேபி வந்துச்சு? இந்து மதம் எங்கேருந்து வந்துச்சு?
அவர் பேர் என்ன?
mahavishnu mahavishnu mahavishnu.
பேர் என்ன? மறுபடியும் சொல்லு. அப்ப அவர் யாரு?
அவர் ஒரு
நீங்க ஒரு கேன.
ஆன்மீகம் சொல்லி கொடுக்குறவரு,
அதான் ஏன் என்ன ஆன்மீகம்?
அறநெறி சொல்லி கொடுக்குற ஆன்மீகம்.
சரி, என்ன அறநெறி?
அவர் வந்து மாணவர்களுக்கு நல்லதை சொல்லி கொடுக்கறதுக்கான அறநெறி.
சரி, என்ன நல்லதை சொல்லி கொடுத்தாரு?
மாணவர்கள் வந்து நல்லபடியா இருக்கணும், போன ஜென்மத்துல பண்ண வினையால் தான் நீங்க இந்த மாதிரி இருக்கிறீங்க, பெண்கள் எல்லாம் வந்து அழகு இல்லாம இருக்கிறதுலாம் போன ஜென்மத்துல நீங்க பண்ண வேலையால் தான் இப்படி இருக்கிறீங்க, உடல் மாற்றுத்திறனாளிகளா இருக்கிறாங்கல்ல, இவங்கெல்லாம் போன ஜென்மத்துல பண்ணதால தான் இப்படி இருக்கிறீங்கன்னு அவர் பேசியிருக்கிறாரு.
சரி. ஆ ஆ
இதுல என்ன தப்பு இருக்கு? உள்ளதானே சொல்லியிருக்கிறாங்க.
அதாவது வாய் இருக்குன்னு என்ன வேணாலும் பேசக்கூடாது. நீ ஒரு லட்ச ரூபா நிதி கொடுக்குறன்றதுக்காக அந்த எச்சம் வந்து உன்னை பேச அலோவ் பண்ணியிருக்கு. ஆனா அவன் பேசுனதுல எந்த இடத்துலனா ஒரு அறிவியல் சார்ந்த கருத்து எதனா இருக்குதா?
அறத்துக்கும் அறிவியலுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
அறத்துக்கும் அறிவியலுக்கும் தொடர்பு இருக்கு. தத்துவம் இல்லாத சமூகம் அறிவியல் கண்ணோட்டத்தை நோக்கி போ முன்னேறி போக முடியாது. மரத்துல இருந்து பழம் விழுந்தது, எல்லாரும் பழம்னா விழதான் செய்யும், மரத்துல இருந்து கீழே விழதான் செய்யும்னு எல்லாரும் நகர்ந்து போனான். நியூட்டன் ஒருத்தன் தான் ஏன் பழம் கீழே விழுதுன்னு கேள்வி கேட்டான். அதனால தான் நம்மளுக்கு வந்து என்ன கிடைச்சது? கிராவிட்டி, புவியீர்ப்பு விசையினால தான் பழம் கீழே விழுதுன்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அத்தோட நின்றுச்ச சமூகம். அடுத்து ஐன்ஸ்டீன் வந்தார். ஐன்ஸ்டீன் நியூட்டன் செய்யாத ஐன்ஸ்டீன் செஞ்சார். இப்படியே மாறி மாறி கடைசியில் ஸ்டீஃபன் ஹாக்கின் வரைக்கும் நின்று இருக்கு. ஸ்டீஃபன் ஹாக்கின் வரைக்கும் வந்தது காரணம் என்ன? கேள்வி கேட்டது. கேள்வி கேட்கலன்னா நியூட்டன் கிடைச்சிருக்க மாட்டாரு. நியூட்டனுக்கு அடுத்து நியூட்டன் தானே கேள்வி கேட்டுட்டாரு, நம்ம எதுக்கு கேள்வி கேட்கணும்? அவர் கேட்ட கேள்வியோட நின்னுலான்னு நினைச்சா நம்மளுக்கு ஸ்டீஃபன் ஹாக்கின் கிடைச்சிருக்க மாட்டாரு. அதனால கேள்வி கேட்கணும் தலைவா. நீ பாட்டுட்டு எல்லாம் பூர்வ ஜென்மம், எல்லாம் ஒரு மந்திரம் சொன்னா நெருப்பு மழை பொழியும், ஒரு மந்திரம் சொன்னா மழை நின்றும், ஒரு மந்திரம் சொன்னா வந்து நீ வந்து இங்கிருந்து அங்க போகலாம், இங்க இருந்து அங்க போகலான்னா ஆஸ்திரேலியாவுக்கு மந்திரம் சொல்லி போக வேண்டியதானே? எதுக்கு ஃப்ளைட் டிக்கெட் எடுத்துட்டு போற? எதுக்கு கடை வச்சுட்டு?
அதெல்லாம் ஆங்கிலேயர்கள் வந்து அழிச்சிட்டாங்க.
ஆ
அதெல்லாம் ஆங்கிலேயர்கள் வந்து அழிச்சிட்டாங்க.
சரி, ஆங்கிலேயர் வந்து அழிச்சிட்டாங்க. உங்க ஆளுங்க என்ன பண்ணாங்க? குருகுலம்னு சொல்ற அந்த குருகுலத்துல எத்தனை செருப்பு தைக்கும் தொழிலாளி பையன் படித்தான்? எத்தனை மலமலும் தொழிலாளி பையன் படித்தான்? எத்தனை விவசாய வேளாங்குடி பையன் எத்தனை பேர் படித்தான்?
முப்பத்தி மூணு லட்சம் குருகுலங்களே இவங்க தான் அழிச்சாங்கன்னு சொல்றாங்களே ஆங்கிலேயர்கள்.
அழிச்சது சரின்றேன். ஏன்னா குருகுலன்றவங்களுக்கு ஒருவருக்கான கல்வி தான் இருந்தது, ஒரு சமூகத்துக்கான கல்வி தான் இருந்தது. அது கல்வியாவே இல்லை. உட்காந்துக்கிட்டு அன்வான்ட் மெட்டீரியல்ஸை உட்காந்துட்டு மனப்பாடம் பண்ண இடம். இவன் சொல்ற மாதிரி மந்திரம்லாம் சொல்றான்ல, எதுக்கு தளபதி வந்து அவ்வளோ பெரிய கால்வாயெல்லாம் போடணும் தமிழ்நாட்டில்? யோ தளபதின்னொடனே நீ கோட்டு நினச்சி கோட்டுக்கு நினச்சிக்காத, சிஎம் ஸ்டாலினை சொல்கிறேன்.
ஆமா, தளபதி என்ன கோட்டு பேட்டியா?
உட்காந்து அவ்வளோ பெரிய கால்வாயெல்லாம் போட்டு சென்னையில் வந்து அது வேலை செஞ்சுதான் வேலை செய்யலையா, அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டாம். பேசாமல் இவரை கூப்பிட்டு ஒரு மந்திரம் சொல்லி ஆரம்பிச்சிருக்கலாம்ல.
இல்ல, சில முக்கியமான மூத்த பத்திரிகையாளர் என்ன சொல்றாங்கன்னா, அவர் பேசுனதுல ஒரு மூத்த பத்திரிகையாளர்
ம் யாரு பேரு?
ரங்கராஜ் பாண்டே.
எல்லாம் பூர்வ ஜென்மத்தின் கர்மா. நான் இதெல்லாம் கேட்கணும். சொல்லு.
இல்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் பேசுனது எங்கேயாவது மதவெறியை தூண்டுறது இருக்குதா?
ம் ம்
அவர் மேல வந்து ஏதாவது மத இன்னொரு மதத்தை இழிவுபடுத்தி பேசினாங்களா?
ம்
திராவிடர் கழகத்துக்காரங்க இவங்க எல்லாம் வந்து புக் ஃபேர் நிகழ்ச்சியில வந்து வந்து இன்னொரு மதத்தை எதிர்த்து பேசிட்டு இருக்காங்க.
ம்
சந்துருங்கிற ஒரு நீதிபதி வந்து இன்னொரு கடவுளை எதிர்த்து பேசிட்டு இருக்காரு.
ம்
அவங்க மேல நடவடிக்கை இல்லை, இவர் மேல மட்டும் இந்த மாதிரி கைது பண்ற அளவுக்கு போறாங்கன்னா இது எவ்வளவு மோசமான இடம் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு.
ஆமா, இந்திய அரசமைப்பு சட்டம் தெரியுமா? லா இருக்கா லா இருக்கான்னு லா பாயிண்டா பேசுதுல.
ம்.
யாரு? உங்க குருஜி. அந்த குருஜியை பார்த்து ஒன்று கேட்குறேன். இந்திய அரசமைப்பு சட்டம் கூறு இருபத்தெட்டு உபப்பிரிவு ஒன்று என்ன சொல்லுது?
என்ன சொல்லுது? தங்களுக்கு
தெரியாது. அரசின் முழு நிதியில நடக்கக்கூடிய எந்த ஒரு கல்வி நிறுவனத்திலையும் எந்த ஒரு மதத்தை பற்றியும் ஆதரவாவோ இல்லை அந்த மத பிரச்சாரமோ நடத்தக்கூடாது. நீ உடனே கேட்ப, கிறிஸ்டியன் ஸ்கூல் இருக்கே, இஸ்லாமிய ஸ்கூல் இருக்கே, இந்து இந்து ஸ்கூலும் இருக்குது.
ஆமா, முஸ்லீம்கள் நடத்துறாங்க, கிறிஸ்டின் பண்றாங்கல்ல,
அது வந்து மைனாரிட்டி ஆக்ட் படி எடுத்து நடத்துகிறாங்க. அது சொல்லியே நடத்துவாங்க. சரியா? லைசன்ஸ் வாங்கும்போதே இது எதுக்காக நாங்கள் இதில் இது வந்து ஒரு மதம் சார்ந்த கல்வி நிறுவனம்னே சொல்லி மைனாரிட்டி அப்படின்னே சொல்லி நடத்துவாங்க. மைனாரிட்டிக்கு மட்டும் உடனே சொல்லுவ, இந்துக்கள் இந்த மாதிரி பள்ளி நடத்த முடியுமான்னு கேட்ப. நீ கேட்கலன்னா உன் கூட்டாளி கேட்பான், அவனுக்கும் சேர்த்து சொல்கிறேன். இந்துக்களும் அந்த மாதிரி பள்ளி நடத்துகிறாங்க. இதோ இந்த கால் நடத்துறது, கால் கழுவுறது, கால் கழுவுன தண்ணியை மூணு வாட்டி எடுத்து மொண்டு குடிக்கிறது, இந்த மாதிரி கான்செப்ட்லாம் எங்கே நடக்குது?
சங்கரமடம் அவங்க சார்பா நடக்கிற பள்ளி எல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு.
பள்ளிக்கூடங்கள் நடக்குதா? கால் கழுவுறாங்களா?
ம்.
தண்ணி குடிக்கிறாங்களா? கோமியத்தை மூணு வாட்டி குடிக்கிறாங்களா? அறிவியலுக்கு ஒவ்வாத செயல்கள்லாம் செய்கிறாங்களா? செய்கிறாங்களா இல்லையா?
ம்.
ஸோ அந்த மாதிரி கல்வி நிறுவனங்களை இந்த மாதிரியான ஆட்களை கூப்பிட்டு மகாவிஷ்ணு, மகா இல்லாத விஷ்ணு, சின்ன விஷ்ணு, பெரிய விஷ்ணு, நடு விஷ்ணு, சிவன், பார்வதி, விநாயகர் சதுர்த்தி எல்லாம் பண்ணலாம்.
இல்ல, கல்வியில நீங்க நீங்க யார் வந்து உங்களுக்கு அறநெறி யார் சொல்லி கொடுப்பா?
யார் சொல்லி கொடுப்பா?
உங்க மனைவி சொல்லி கொடுப்பாங்களா? உங்க வீட்டுல இருக்கவங்க சொல்லி கொடுப்பாங்களா? இந்த மாதிரி ஆளுங்க தானே சொல்லித்தர முடியும்.
இந்த மாதிரி ஆளுங்களுக்கு அறநெறி இருக்கா முதல்ல?
என் குருஜிக்கு அறநெறி இல்லையா அப்போ?
ஐயோ இருக்குதா?
எப்படி நீ இல்லைன்ற?
அவன் பேசுனதுல கொஞ்சமாச்சு ஒரு மாற்றுத்திறனாளி என்ன சொல்ல வராருன்னு கேட்கல. அந்த பதிமூணு நிமிஷம் வீடியோ முதல்ல நீ பாத்தியா?
ம்.
அதுல கை தட்டுறாங்களே, அது முதல்ல அந்த குழந்தைங்க தான் தட்டுறாங்கன்னு நீ கண்டுபிடிச்சியா? எடிட்டியா?
கை தட்டுறது அப்ப குழந்தைங்க இல்லையா?
குழந்தைங்க கிடையாது, அது எடிட்டு.
இடையில வந்து அது கை தட்டுற மாதிரி உன்னை புகுத்துறாரு.
ஆ.
நீ நல்லா பார்த்தனா அந்த ஆசிரியர் பேசுற அந்த வாய்ஸை அப்படியே கட் பண்றாரு. நல்லா அறநெறி பேசக்கூடிய நேர்மையானவர் தானே, ஏன் அந்த வா அந்த ஆசிரியர் பேசுற வாய்ஸ் ஏன் கட் ஆகுது? இவர் கேட்குறாரு, அரசமைப்பு சட்டத்துல இடம் இருக்கான்னு கேட்குறாரு. பகுத்தறிவுன்ற தலைப்புல முனைவர் பட்டம் பெற்றவர் அந்த ஆசிரியர். அது உனக்கு தெரியுமா? பூர்வ ஜென்மத்தின் கர்மா உன்கிட்ட எல்லாம் பேச வேண்டியதா இருக்கு, தெரிஞ்சுக்க. இந்திய அரசமைப்பு சட்டம் கூறு இருபத்தெட்டு உபப்பிரிவு ஒன்னை பத்தி அவரு அங்க உரிமை முழக்கம் எழுப்பி இருக்கிறாரு. இவன் அதை திட்டமிட்டு அதை கட் பண்றான் அந்த இடத்துல. நீ நம்ம வாய்ப்பு இருந்தா மறுபடியும் அந்த சோ அண்ட் சோ paramporul foundation அந்த லோகோவை பாத்தியா?
என்ன இருக்கு?
ட்ரேட்மார்க் பாத்தியா இல்லையா?
ட்ரேட்மார்க் அதுதான் என்ன பிரச்சனை?
அந்த இதுக்கு ட்ரேட்மார்க்லாம் வாங்கி வச்சிருக்கிறாயா?
அது எதுக்கு? அதெல்லாம் அதெல்லாம் பத்தி எதுக்குங்க பேசணும்?
ஆனா லூசு பயலையா நீ?
என்னையா
பரம்பொருள்ன்றது அவன் என்ன சொல்றான்? இறை அறநெறி, விருப்பம் பட்டவங்க மட்டும் காசு கொடுங்க, அன்பு செலுத்துவோம், அமைதியை பரப்புவோன்றான். ஆனா அவன் நிறுவனத்துக்கு அவன் ட்ரேட்மார்க்லாம் வாங்கி வச்சிருக்கிறான். ட்ரேட்மார்க் எதுக்கு வாங்குவாங்க?
எதுக்கும் வாங்கிட்டு போறாங்க.
வியாபாரம் பண்றவன் அறிவியல் அறிவுசார் குறியீடு இதெல்லாம் தெரியுமா தெரியாதா உனக்கு?
சாமியார் இருக்கவங்க அந்த ஆசையெல்லாம் இருக்காது, யாருக்கும் ஆசைகளே இருக்காதுயா.
யோ, ரேஞ்ச் ரோவர் கார்ல வரான், அவனுக்கு போய் ஆசை இருக்காதுன்ற. உமானந்த் வந்து அது ஒரு அன்வான்ட் மெட்டீரியல். பிஜேபியே தமிழ்நாட்டுக்கு அன்வான்ட்.
என்ன தப்பு இருக்கு? என்ன தப்பு இருக்கு? திருக்குறள்ல கூட தான் இருக்குது, திருக்குறள்ல கூட தான் இருக்குது
என்ன சரி இருக்கு திருக்குறள்ல? என்ன இருக்கு? நாயே உன்னை செருப்பை கட்டி அடிப்பேன் திருக்குறள்ல இருக்குன்னு சொன்னேன்னா. பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் தான் திருக்குறளோட ஓல் கான்செப்ட். அவருக்கு புரிஞ்சது, உங்களுக்கு புரியல.
இல்லையா? திருக்குறள்ல வந்து முன் ஜென்மத்தை பத்தி எல்லாம் சொல்லி இருக்குதாமா?
முன்ஜென்மத்தை பத்தி திருக்குறள்ல சொல்லி இருக்குதா? சரியா?
ஒருவேளை இருக்குதுன்னே வச்சுக்கிறேன்னு.
இன்னும் நான் கேட்கிறேன், திருக்குறளை மீட்டுருவாக்கம் செஞ்சது இந்துத்துவ இயக்கங்களா திராவிட இயக்கங்களா?
திராவிட இயக்கங்கள்
ம் ஒவ்வொரு பேருந்துல திருக்குறளை ஒவ்வொரு இதுவா போட்டு, விவேகானந்தர் மண்டபம் தான் கன்னியாகுமரினா எல்லாருக்கும் ஞாபகம் வரும். அதை மறைச்சு திருவள்ளுவருக்கு நூத்தி முப்பத்தி மூணு அடியில சிலை வச்சு இன்னைக்கு திருவள்ளுவர் தான் கன்னியாகுமரி அடையாளமா மாறி இருக்கிறார். அந்த காண்டுல பேசிட்டு இருக்குது அந்த அம்மா. இந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷன்றவன் கொடைக்கானல் ஊட்டிக்கெல்லாம் டூர் போவான் இளம் பெண்களோட. அதுல ஆண்களும் இருப்பாங்க. அங்க போயிட்டு குருஜி நித்யானந்தாவோட ஓல்டு வெர்ஷன்,
இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குது.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இவர் ஓல்டு வெர்ஷன்னா இவர் new version three two point O.
இவர் new updated version. ஆமா, அவர் காவில வருவாரு, இவர் வெள்ளையில வருவாரு. ஏன்னா அப்பதானே வள்ளலாரை பேச முடியும். வள்ளலார் கண்டி இருந்தாருன்னு வச்சுக்கோ, உனக்கு அவ்வளவுதான் லிமிட்டு. வள்ளலாரே சொல்லியிருப்பாரு. இவன் என்ன பண்றான்னா தமிழ்நாட்டுல வந்து வள்ளலாருக்கு இருக்கக்கூடிய ஃபேன் ஃபாலோயிங்கை பார்த்துட்டான். இன்னொன்னு அவங்க பற்றாளர்கள் ஃபேன் ஃபாலோயிங் அவங்கள தப்பு சொல்ல முடியாது, அவங்களுடைய பற்றாளர்களை பார்த்துட்டான். வைகுண்டர், அப்புறம் வந்து இங்கே சாதி ஒழிப்பு, சமூக நீதி, இதுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஆதரவை பார்த்துட்டான். பார்த்துட்டு இதெல்லாம் உணர்ந்துட்டவன் தான் வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் பகுத்தறிவு, கொஞ்சம் திருவள்ளுவர், கொஞ்சம் வள்ளலார், நிறைய வந்து அவங்க கருத்து.
புரியுதா? கொஞ்சம் திருவள்ளுவரை தொட்டுப்பான், புரியுதா?
ம்.
கொஞ்சம் திருவள்ளுவரை தொட்டுப்பான், கொஞ்சம் வள்ளலாரை தொட்டுப்பான், தேவைப்பட்டா வைகுண்டரையும் இழுத்துப்பான், இன்னும் கொஞ்ச நாள் போனா பெரியாரையும் இழுத்துப்பான், இன்னும் கொஞ்ச நாள் போனா அம்பேத்கரையும் இழுத்துப்பான். ஆனா இவங்களெல்லாம் கொஞ்சமா வச்சுப்பான். நிறைய என்ன வைப்பான்? இந்த மாதிரி பூர்வ ஜென்மம் கர்மா, என்னங்க எனக்கு கண்ணு தெரியலைங்க, பூர்வ ஜென்மத்தின் கர்மா, பார்வை போயிடுச்சுன்னுவான்.
அப்ப இப்ப ஜெயிலுக்கு போறதே அவர் அப்படி எடுத்துப்பாரா?
அப்படிதான் எடுத்துப்பாரு,
ம். பெயில்லாம் போட மாட்டாரு.
போட மாட்டாரு.
பெயில் போட்டா
இல்ல பெயில் போட்டா என்ன சொல்லுவாருன்னா, பூர்வ ஜென்மத்தின் கர்மா எனக்கு ஒருத்தர் வந்து பெயில் போட்டாருன்னு இப்படின்னு சொல்லலாம், சமாளிக்கலாம்.
இப்படின்னு சொல்லலாம், சமாளிக்கலாம். சரி, இப்போ எனக்கு இன்னொரு கேள்வி. இப்போ ஒரு ஃப்ளைட்டில் விட்டு வெளியே இறங்கி வராரு, போலீஸு கொண்டு போயிட்டாங்க.
ம்
எங்கள் ஜியோடைய ஆதரவாளர்கள்லாம் வெளியிருந்து போராட்டம் பண்ணுறாங்க.
ம்
எங்கள் ஜி வந்து அன்பை தான் போதித்தாரு, அன்பை தான் பரப்புனார் அப்படின்றாங்க.
ம்
எப்படி நீ பார்க்குற?
ஆமா ஆமா, அன்பை பரப்புனாரு. நான் அந்த கொடைக்கானல் வீடியோ எல்லாம் பார்த்தேன். அன்பை பரப்புன கொடைக்கானல் வீடியோ, இருக்கிற இளம் பெண்களை கட்டி அணைத்து கொண்டு அவர் பண்ண சேட்டைகள் லீலைகள் எல்லாத்தையும் பார்த்தேன். அந்த அந்த அன்பை பரப்புற வீடியோவும் பார்த்தேன். சரியா? இந்த அன்பை பரப்பக்கூடிய வீடியோவையும் பார்க்குறேன். ஸோ அவர் வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல நித்யானந்தாவா ஆகிறதுக்கு அந்த ப ஒரு சொல்லுவாங்களே, அந்த ஃபர்டிலைஸ் ஆகுறதுக்குள்ள ஒரு கரு, அதை வந்து உடனே கலைச்சிட்டாங்க. அதுதான் இங்க நடந்திருக்கு.
நியூஸ்ல தனியா போட வேண்டிய ஒண்ணு.
ஆமா, நைட்டு பத்து மணிக்கு மேல வீடியோவா வர வேண்டிய ஒருவர் அசோக் நகர் பள்ளியால் கருவாக உருவாவதற்கு முன்னாடியே கலைக்கப்பட்டு விட்டார்.
சீக்கிரம் யாரோ பெருசா ஒண்ணு மாட்ட வேண்டியது, யாரோ பண்ண முன் ஜென்ம வினையால இப்ப சீக்கிரம் மாட்டிக்கிட்டான்.
மாட்ட வேண்டியது எல்லாருக்கும். ஆஹ் எல்லாரும் விபிஎன்ல பார்க்க வேண்டியதை யூடியூப்ல பார்த்து முடிச்சுட்டாங்க. விபிஎனுக்கு வந்திருப்பாரு இவர், புரியுதா?
பிபிஎன்னா?
அதெல்லாம் உனக்கு புரியாது, பாக்குறவங்களுக்கு புரியும். புரியுதா? அதனால அவர் தான் பேசுறாரு, விந்தணு கீழே போகாமல் நெத்திக்கு ஏறினவுடன்.
ம் இல்லையா?
அந்த வீடியோ பாத்தியா? ஐயோ, அது செம ஃபன்னா இருக்கும்.
எங்க குருஜியா?
உங்க குருஜி தான். விந்தணு கீழே போகாமல் ஏறி அப்படியே இன்டெஸ்டைன் வழியா வந்து லங்ஸ் வழியா போய் அப்படியே நேசல்ல போயிட்டு நடு நெத்தியில நச்சுன்னு நிக்கணும். நின்றுச்சுன்னா அவன் கடவுள் ஆயிடுவான்.
நடுவுல வர மாட்டேங்குதப்பா, வந்துருச்சு.
கொஞ்சமாச்சும் நியாயம் இருக்க தேவையில்லையா? இதெல்லாம் கேட்டுட்டு அவனை இன்னும் நடமாட விட்டா இந்த நாட்டுக்கு நல்லது இல்லைன்னு தான் அவனை கைது பண்ணியிருக்காங்க. ஒரு வகையில தமிழ்நாடு அரசாங்கம் வந்து நம்ம கண்டிக்க வேண்டிய தேவை இருந்தாலும் இந்த விஷயம் நடந்த பிறகு அவங்க எடுத்த வந்து இந்த துரிதமான நடவடிக்கை இருக்கு பத்தியா, அது வந்து உண்மையிலே பாராட்டுக்குரியது.
பாண்டே என்ன சொல்றாருன்னா, இந்த ஆன்மீக சொற்பொழிவாளரை இதுக்கு முன்னாடி யாருக்குமே தெரியாது, பலருக்கு தெரியாது. இப்போ இனிமேல் அவருடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாயிடுச்சு, வியூவர்ஸ் அதிகமாயிடுச்சு, இனிமேல் தான் அவருக்கு பெரிய மார்க்கெட் மாதிரி அவர் பேசுறாரு.
ஐ படம் பார்த்திருக்கியா? அதுல நம்ம பவர் ஸ்டார் நடந்துகிட்டே இருப்பாரு ட்ரெட்மில்ல.
ஹவுஸ் ஸ்டார் அதுல இருக்காரா?
ஆ இருக்காரு. என்ன நீ இருக்காரான்னு கேக்குற, இருக்காரு. அப்ப சந்தானத்துக்கிட்ட சொல்லுவாரு, எனக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு கோடி ரசிகர்கள் இருக்காங்க.
ஒரு கோடியா மாமி?
ஆஹ் அப்போ சந்தானம் சொல்லுவாரு, ஒரு கோடி என்னமோ இருக்கிறாங்க உன்னை ரசிக்கிறதுக்குல, உன்னை திட்டுறதுக்குன்னு. அந்த மாதிரி இவனை ரசிக்கிறதுக்கோ இவனை பின்பற்றதுக்கோ இன்னும் யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த நாய் இனி எங்கெங்க போகுது, என்னென்ன வேலை பண்ணுது, என்னென்ன சேட்டைகள் செய்யுதுன்றதான் பா பாக்குறதுக்கு விஜிலண்டா இனி எல்லாரும் இருப்பாங்க. இவன் எந்த பள்ளிக்கூடத்துலயும் இனி நுழையவே முடியாது, தனியார் பள்ளிக்கூடங்கள் உட்பட.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இப்போ மேடவாக்கத்தில் ஒரு ஸ்கூல் இருக்குது. அங்கே இதே போல தான் ஆசிரியர் தினத்துக்கு பாத பூஜை பண்ணியிருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த மாதிரி பள்ளி கல்வித்துறையில இந்த மாதிரியான வழிபாடுகள் விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்
இதெல்லாம் வந்து அரசுக்கு வந்து கண்காணிக்காம இருக்குதா, இல்ல இது ஏதோ சர்ச்சை வந்தால் தான் கவனிக்குதா, இது என்ன பண்றாங்க?
நீ என்ன மேடவாக்கத்துல காலை கழுவுனது மட்டும் சொல்ற? என்சிசி ஆஃபீஸர்னு போயிட்டு குழந்தைங்களை பாலியல் வன்முறை பண்ணியிருக்கான், அதையே கண்டுக்கல நம்ம. அதனால நம்ம வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப விஜிலண்டா இருக்க வேண்டிய தேவை இருக்கு. பள்ளிக்கூடங்கள் எதை நோக்கி போகுதுன்றது இதெல்லாம் வந்து பள்ளி க கல்வி நிறுவனங்கள் வந்து வணிகமயமானதோட விளைவு. அதாவது வியாபாரம் ஆயிடுச்சு மாமே, paramporul foundation மாதிரி ட்ரேட்மார்க் ஆயிடுச்சு.
ம். ம்.
அதோடைய விளைவு தான் இன்னைக்கு வந்து போலி என்சிசி எதையுமே நம்மளால தடுக்க முடியல, எல்லாமே வணிகமும் ஆயிடுச்சு.
இல்ல அப்போ அன்பு இப்போ ரிசைன் அன்பில் மகேஷ்னு போட்டுட்டு இருக்காங்கல்ல.
நல்ல விஷயம்.
ஆ.
அதாவது உண்மையிலேயே அன்பில் மகேஷ் பொய்யாமொழி is இன்கேப்பபிள்னு தான் நானும் சொல்வேன். பள்ளி கல்வித்துறையை நிர்வகிக்கிறதுல முதல்ல பிஎம்சிக்கு போய் கையெழுத்து போடுறாங்க, அப்பயே நம்ம எச்சரிச்சோம். பேராசிரியர் ஜவஹர் அவர் வெளியேறும் போது என்ன குற்றச்சாட்டு வச்சுட்டு வெளியேறினாரு?
ஜவஹர் நேசன்.
ஆ அதான் ஜவஹர் நேசன் தான்.
ம்.
சரி பாதி சொல்லிட்டம்பா மன்னிச்சுக்க.
ஆ.
ஜவஹர் நேசன் வெளியேறும் போது என்ன சொன்னாரு
புதிய கல்விக் கொள்கையினுடைய சாரம்லாம் இதுல இருக்குது அப்படின்றாரு.
இருக்குன்னு சொன்னாரா? ஆசிரியர் உமா மகேஸ்வரி முதல் முதல்ல அந்த குழுல இருந்து வெளியேறின உறுப்பினர் ஆசிரியர், சமீபத்துல கூட சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க. அவங்கள நக்சலைட்டுன்னு சொல்லி தினகரன் எல்லாம் செய்தி பரப்புனாங்க தமிழ்நாடு அரசு. அவங்க என்ன சொன்னாங்க? இதே தான் அவங்களும் சொன்னாங்க.
சரி, இதுல இன்னொரு விஷயம் இருக்குன்னா, இந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்குல்ல, ஏடிஎம்கேலேருந்து ஏதாவது பேசுனாங்களா எங்க குருஜிக்கு சப்போர்ட்டா?
ம் ம் எதிர்த்து தான் பேசுனாங்க. Edappadi Palaniswami have grown up to a man.
ஓ, சிட்டிக்கு கோவம் வருதா?
ஆமா, சிட்டிக்கு கோவம் மட்டும் வரல, கழுவி கழுவி ஊத்துச்சு நேத்து சிட்டி. இத்தனை நாள் எதுவுமே கண்டுக்காத பேஷண்ட் சப்ஜெக்ட் முடிப்பு வந்துருச்சு. சப்ஜெக்ட் வந்து நேற்று நல்லா தான் பேசியிருக்கு. ஆனா என்ன விஷயம்னா திமுக எதிர்ப்பை மட்டுமே பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கல்வி நிறுவனங்களை இன்னொன்னு ரொம்ப தெளிவாகவே எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இது வந்து அவது என்ன சர்ச்சை பேச்சுன்றாரு. மற்றவங்க மாதிரி கூட ஆன்மீக பேச்சுன்னு கூட சொல்ல, சர்ச்சை பேச்சு. அதை நம்மளும் அதையே ஃபாலோ பண்ணுவோமா? அது என்ன பேச்சு?
சர்ச்சை பேச்சு, சர்ச்சை பேச்சு, சர்ச்சை.
என்ன பேச்சு? சர்ச்சு இல்லை, சர்ச்சை. அது சர்ச்சை பேச்சுன்னு சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் அவருடைய தொடர் செயல்பாடுகள் தான் அவர் சிட்டிக்கு முழிப்பு வந்தது இல்லையான்றதை உறுதிப்படுத்தும். சரி, ரொம்ப நேரம் குருஜியே போட்டு அடிச்சிட்டு இருக்கோம். மாரல் ஆஃப் the story, பள்ளிக்கூடங்களில் எஸ்எம்சியில் இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களே, பார்க்கும் ஆசிரியர் பெற்றோர் பெருமக்களே, தயவு செய்து உன்னை உணர்ந்து கொள்ளுங்கள். குழந்தைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்கும் இடத்தில் இல்லை, குழந்தைகளிடம் கற்கும் இடத்தில் இருக்கிறோம்.
சரி, ஆ ரைட் தான் ஐயா.
சரியா சொன்னனா? அதனால வந்து நாம ஒழுங்கா இருந்தா குழந்தைகள் ஒழுங்கா இருக்கும். நாம ஒழுங்கா பேசினா குழந்தைகள் ஒழுங்கா பேசும். நாம அன்பா நடந்துட்டா குழந்தைகள் அன்பா நடந்துக்கும். குழந்தைங்களுக்கு போய் அறநெறி வகுப்புகள், மாரல் சயின்ஸ்லாம் நடத்துறதுக்கு முன்னாடி நீங்க கொஞ்சம் மாரலா நடந்துக்கோங்க ஆசிரியர் பெருமக்களே. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.